ஒரு எடையை தூக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஜிம்மில் போயிட்டு ஒரு எடையை தூக்குகிற பயிற்சி, உடற்பயிற்சிலாம் நம்ம செய்கிறோம். அல்லது வழக்கமாக வீட்டிலேயே ஒரு மூட்டையை தூக்குறோம், ஒரு அரிசி மூட்டையை தூக்குறோம், ஒரு தண்ணி கேனை தூக்குறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி தூக்கணும்னா மார்பு, வயிறு எல்லாத்தையும் இறுக்கணும். அப்படி இறுக்கிக்கிட்டு தூக்கணும். எதுக்கு இப்போ வந்து உடம்பு இறுகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம்ல, உடம்பு வந்து இறுகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அப்போனா என்ன பண்ணணும்னா எடையை தூக்கும்போது உடம்பை இறுகிடணும். உடம்பை இறுக்கிக்கிட்டு எடையை தூக்கணும். சும்மா எடையை தூக்கக்கூடாது. வயிற்றை தொங்க விட்டுக்கிட்டு தொலை தொலைன்னு சும்மா எடையை தூக்கிட்டு இருக்கக்கூடாது. எடையை தூக்கும்போது நீங்கள் மூட்டையை தூக்குறீங்க, அல்லது வந்து 20 கேன் தண்ணி லிட்டரை தூக்கிறீங்க, அல்லது ஒரு 25 கிலோ அரிசி மூட்டையை தூக்குறீங்க, எந்த ஒரு எடையை தூக்குறீங்க அப்படின்னாலும் அதை எப்படி முறையாக தூக்கணும் அப்படின்னா வயிறு, மார்பு, கை எல்லாத்தையும் டைட் பண்ணிக்கிட்டு தூக்கணும். அப்போ தான் அது டைட் ஆகும். ஒரு எடையை தூக்குனாலே அது டைட் ஆகிடணும். நீ முதல்ல டைட் பண்ணிக்கிட்டு தூக்குவ. முதல்ல டைட் எந்த எடையை தூக்குனாலும் எந்த சுமையை தூக்குனாலும் உடம்பை டைட் பண்ணிக்கிட்டு நீ தூக்குவ. கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா நீ எந்த எடையை தூக்குனாலும் உடம்பு டைட் ஆகும். இதுதான் விதிமுறை. ஒரு கட்டத்தில் நீ ஒன்றை மறந்து எந்த எடையை தூக்குனாலும் உன் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக டைட் ஆகிடும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளோ பெரிய எடையை தூக்குனாலும் உடம்பை டைட் பண்ண விட்டுருவாங்க, டைட் பண்ணாமல் விட்டுருவாங்க. உடம்பை வந்து டைட் பண்ணாமலே எந்த எடையை தூக்குனாலும் சரி உடம்பை இறுக்காமல் இறுக்கிக்கிட்டு எடையை தூக்கணும். அது பண்ண மாட்டாங்க. இப்படி சில நுட்பங்கள் இருக்குது. நுட்பங்களை கடைபிடித்து நம்ம வந்து ஒரு உடற்பயிற்சி செய்யணும். உடலுக்கு பயிற்சி எப்படின்னா நுட்பங்கள் இருக்குது, விதிமுறை இருக்குது. ஒரு எடையை எப்படி தூக்கணுங்கிற விதிமுறை இருக்குது. இப்போ சில பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஜிம்முக்கெல்லாம் போக மாட்டாங்க, உடற்பயிற்சி எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் உடம்பு இறுக்கமாக இருக்கும். இப்போ உள்ள இளம் தலைமுறையினரை கவனித்து பார்த்தா தெரியும். எப்படி இயற்கையாகவே அவங்க உடம்பு அவ்வளோ இறுக்கமாக இருக்குது? காரணம் ஒன்றும் இல்லை, இந்த நுட்பங்கள் தான். ஒரு எடையை எப்படி தூக்கணும் அப்படிங்கிறதுக்கு விதிமுறை இருக்குது. உட்கார்றது எப்படி உட்காரணும், எழுந்திருக்கிறது எப்படி எழுந்திருக்கணும், உட்கார்ந்துட்டு எழும்பும்போது எப்படி எழும்பணும், இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சிட்டாலே உடம்பு இறுக ஆரம்பிச்சிடும். இந்த உண்மைகளை கண்டுபிடிக்கணும். ஒரு எடையை தூக்குனா எப்படி எடையை தூக்கணும்? அந்த மார்பு, வயிறு, கை எல்லாத்தையும் டைட் பண்ணிக்கிட்டு தூக்கணும். பின்னாடி குண்டி, கால் எல்லாத்தையும் டைட் பண்ணிக்கிட்டு தூக்கணும். அப்போ நீங்கள் என்ன ஆகும் அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து இயற்கையான அணுகுமுறை. அதனால தான் நீங்கள் ஒரு 2 மாதம் நீங்கள் இதை பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுருங்க. அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? தானாகவே நீ எந்த எடையை தூக்குனாலும் உன்னுடைய உடம்பு, கை, கால் எல்லாம் டைட்டாக ஆரம்பிச்சிடும். டைட் பண்ணிக்கிட்டு தான் நீ அதை தூக்குவ. நீ வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு எடையை தூக்குனாலுமே உன் கை எல்லாமே டைட் ஆகும். வயிறு, மார்பு, மூஞ்சி எல்லாமே டைட் ஆகும். எந்த எடையை தூக்குனாலும், ஒரு குடத்தை தூக்குனாலும் சரி, ஒரு மூட்டையை தூக்குனாலும் சரி, டைட் பண்ணிவிட்டு அந்த எடையை தூக்கி கீழே வச்ச பிறகு இப்போ திரும்ப நார்மலுக்கு வரும். அப்போ இதில் ஒரு விஷயம், இதில் என்ன ஆகும் அப்படின்னா உனக்கு எடையை தூக்குறதுல ஒரு நம்பிக்கை வரும், ஒரு உழைப்பதில் ஒரு நம்பிக்கை வரும், ஒரு எடையை தூக்குறதுல, ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுல ஒரு நம்பிக்கை வரும்.
நமக்கு கண்டிப்பாக டைட் ஆகும். அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். சரியான விஷயத்தை பிடிச்சிட்டா எல்லாமே எளிது. இந்த மாதிரி நுட்பங்கள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு எடையை எப்படி தூக்கணும், அதை இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் ஈஸியாக வந்து உடம்பு சரியாயிடும். இந்த நுட்பங்களை தெரிஞ்சிக்காமல் நீ என்ன தான் வெயிட்டு தூக்குனாலும் சரி, அந்த உடம்பு சரியாக வரவே வராது. ஒரு உறுதியாகவே ஆகாது, உறுதியாக ஆகவே ஆகாது. அதனால் நுட்பங்களை தெரிந்து கொண்டு அந்த பயிற்சியை செய்ய வேண்டும். அதுக்கு விதிமுறை, இது இயற்கையான விதிமுறை. அதனால தான் இயற்கையான விதிமுறையை நீங்கள் செய்யாமல் விட்டால் கூட அதை வந்து தூண்டி விட்டுறணும். தூண்டி விட்டால் இதயம் எப்படி துடிச்சிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? சின்ன வயசில் ஒரு பிறக்கும்போது அதாவது வயிற்றுல கருவாக இருக்கும்போது ஏற்பட்ட தூண்டுதல், அல்லது ஒருத்தர் இதயமே நின்று போச்சுன்னா நம்ம வந்து மேலே பம்ப் பண்ணால் மார்பை நெஞ்சில் அழுத்தி பம்ப் பண்ணும்போது என்ன ஆகுது? அழுத்தினா கடையில் துடிக்க ஆரம்பிச்சிருதில்ல. அதே மாதிரி தான் இது இந்த இயற்கையான விஷயம் இருக்குல்ல, அது வந்து அப்படி தான் துடிக்கிற தூண்டி விட்டாலே போதும், அது துடிக்க ஆரம்பிச்சிடும். எப்படி தூண்டணும்? நுட்பத்தை தெரிந்து கொண்டு தூண்ட வேண்டும். நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எடையை எப்படி தூக்குறது, உட்கார்ந்து எழுந்தால் எப்படி எழுந்திருக்கணும், இதுக்கெல்லாம் முறை இருக்குது. அப்போ நம்ம உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, அதில் ஒரு கவனத்தை செலுத்தணும், அதில் ஒரு ஆர்வத்தை செலுத்தணும். செலுத்தி அந்த நுட்பத்தை கற்றுக்கொண்டால் நமது உடலை எளிதாக உறுதியாக மாற்றிவிடலாம். நுட்பத்தை தெரிந்து கொள்ளாமல் நம்ம வந்து எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு அந்த உடம்பு உறுதியாக ஆகவே ஆகாது. அந்த நுட்பத்தில் ஒரு விஷயம் நான் என்ன சொன்னேன், போட்டியாளர். ஒரு போட்டியாளர் என்பது தேவை. உடலை உறுதியாக மாற்ற வேண்டுமென்றால் போட்டியாளர்கள் தேவை. நீ உங்களை மாதிரியே உடலை உறுதியாக வைத்துக்கொள்கிற ஒரு போட்டியாளர் உங்களுக்கு தேவை. ஒருத்தர் கிடையாது, அது குறைஞ்சது ஒருத்தராவது இருக்கணும். நீங்கள் யாருமே உங்களுக்கு தெரில, நண்பரே எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னால் அவங்க உடம்பு உறுதியாகாது. உங்களுக்கு ஒரு போட்டி தேவை, ஒரு போட்டியாளர் தேவை. நேரடி தொடர்பு அவரிடம் இருக்க வேண்டும். ஒரு உறவு முறை இருக்க வேண்டும். அவர் நண்பராக இருக்க வேண்டும், அல்லது தம்பியாக இருக்கணும், அண்ணனாக இருக்கணும். ஒரு உறவு முறை அவருக்கும் உங்களுக்கு இடையில் கணவனாக மனைவியாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு போட்டியாளர் இருக்கணும். அப்போ அது ஒரு நுட்பம். போட்டி, எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸே கிடையாது எனக்கு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன தான் உடற்பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த உடல் உறுதியாகாது. உடற்பயிற்சி பண்ணுறதுக்கே சோம்பேறித்தனம் வரும். உங்களுக்கு 10 பேர் அந்த எண்ணிக்கையை கூட்டிகிட்டே போங்க. போட்டியாளர்கள் 10 பேராக்கி ஒரு 2 பேர் 3 பேர் ஒன்று ஒன்றா சேருங்க. முதல்ல நீங்கள் உடல் உறுதி பற்றி நிறைய பேர்கிட்ட பேசுங்க. அப்புறம் அவங்ககிட்ட பழகணும். உங்களுக்கு பிடிச்சவங்களோட பழகுங்க. பிடிச்சவங்கள ஒரு போட்டியாளராக மாற்றுங்க. அவங்களும் உங்களை போல் ஒரு உடலை உறுதியாக்க வேண்டும் என்கிற நோக்கமுடையவராக இருக்க வேண்டும். அவர்தான் உங்களின் போட்டியாளர். அப்போது அவருக்கு உதவி செய்து கொண்டு நீங்களும் போட்டி போடணும். அந்த போட்டி போடும்போது தான் உடல் உறுதியாகும். இது ஒரு நுட்பம். இப்படி என்னென்ன நுட்பம் இருக்குது, வெவ்வேறு கோணங்களில் ஒரு உடலை உறுதியாக மாற்றுவதற்கு தேவையான நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு உடலை உறுதியாக மாற்ற முயற்சி மாற்றினால்தான் உடல் உறுதியாகும்.